நம்ம டெய்லி நம்ம புரோட்டீன் தேவைக்காக இறைச்சி மற்றும் முட்டை இதெல்லாம் சாப்பிட்றது அவசியம். இப்போ நம்ம டெய்லி இறைச்சி சாப்பிடணும் அப்படின்னா என்ன வகையான இறைச்சி சாப்பிடலாம்? இப்போ இறைச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம், red meat and white meat. மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, பன்றி இறைச்சி இதெல்லாம் ரெட் மீட்னு சொல்லுவோம். கோழி இறைச்சி, வான்கோழி இறைச்சி, முயல் இறைச்சி, மீன் இதெல்லாம் வந்து ஒயிட் மீட்னு சொல்கிறோம். இப்போ எல்லா வகை இறைச்சியிலையும் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அளவு கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் இருக்குது. ஆட்டு இறைச்சியிலையும் மாட்டு இறைச்சியிலையும் இரும்பு சத்து, விட்டமின் B12, கொழுப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்குது. கோழி இறைச்சியில கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் தினமும் இறைச்சி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரே வகையான இறைச்சி சாப்பிடாம எல்லா வகையான இறைச்சியும் ஒரு பேலன்ஸ்டாக சாப்பிடணும். இப்போ ஆட்டிறைச்சியிலையும் மாட்டு இறைச்சியிலையும் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து மற்றும் கொழுப்பு இது அதிகமாக இருக்குது. அதனால ஒரு வாரத்தில் இந்த ரெட் மீட்டை அரை கிலோக்கு குறைவாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம உடலுக்கு தினமும் புரோட்டீன் தேவை அப்படிங்கிறதுனால நம்ம தினமுமே இறைச்சி, முட்டை, மீன் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது அவசியம்.